உணர்ச்சிகளால் ஆன கட்டமைப்பு தான் மனித உடல். ஒரு குறிப்பிட்ட செயலாலோ உடல் ரீதியாகவோ உளவியல் ரீதியாகவோ உருவாகக்கூடிய மாற்றங்கள் தான் உணர்ச்சி. புலன்களால் கண்டறியக்கூடிய உணர்ச்சிகள் பல வகைப்பட்டது. உணர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு. அது மகிழ்ச்சியாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம். உணர்ச்சிகள் தனித்துவமானவை, தனித்தனியானவை, தனித்து இயங்கக்கூடியவை. ஆக நம்முடைய உணர்ச்சிகள் பலவிதமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சின்ன சின்ன எண்ண மாற்றங்கள் கூட அதுக்கான பாதிப்பை உண்டாக்கும். பாதிப்பா, ஐயோடா அப்படின்னு குழப்பிக்க வேணாம். எதிர்மறையானது மட்டும்தான் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை, நேர்மறையான பாதிப்பாக கூட இருக்கலாம். விதவிதமான உணர்வுகளோட நம்ம பயணம் பண்ணினாலும் பலராலும் வேண்டாம் அப்படின்னு நிராகரிக்கக்கூடிய ஒன்று தான் பயம். பயம்னா என்ன? பயம்னா ஒரு ஆபத்தோ இல்லை ஆபத்துக்கான அறிகுறியோ நம்மளை நெருங்குறப்போ நம்ம வெளிப்படுத்தக்கூடிய விரும்பத்தகாத உணர்வு தான் பயம். பொதுவாக இதை யாரும் விரும்ப மாட்டோம், ஆனாலும் தவிர்க்க முடியாதது, கடந்து தான் ஆகணும். பயமா எனக்கா? நாங்கெல்லாம் பயத்துக்கே பயங்காட்டுறவங்க தெரியுமா அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் நிஜத்துல பயமே இல்லாத மனிதர்களுக்கான வாய்ப்பே இல்லை. அதுக்காக பேய் பிசாசுகளுக்கான கற்பனை தான் பயம் அப்படிங்கிறதும் கிடையாது. உயரத்துக்கான பயம் உண்டு, பூச்சிகளுக்கான பயம், இருட்டுக்கான பயம், தனிமை பயம், நீரை கண்டால் பயம், நெருப்பை கண்டால் பயம்னு லிஸ்ட் நீளமாக போகும். பயத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத புரியாத சூழ்நிலை தான். பயம் இருந்தாலே தன்னம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போயிடும், தடுமாற்றம் தன்னால் உருவாக ஆரம்பிச்சிரும். பயத்தால் பலவிதமான பிரச்சனைகள் உருவாகும். சிலர் தனிமையில் தங்களை முடக்கிக்கிருவாங்க. வீடியோ கேம்ஸ், போதைப் பொருட்கள், தவறான இடம்பெயர்வு இந்த மாதிரியா இருக்கும். பிரச்சனைனாலே தீர்வு இருந்தே ஆகணும். நம்மளை தேடி தீர்வு ஒருபோதும் வரவே வராது, நாம தான் தேடி போகணும். அதிகம் அதிகமான தீர்வுகள் கிடைக்கும். என்னென்னவோ தீர்வுகள் இருந்தாலும் பாரதி சொன்னது என்ன தெரியுமா? அச்சம் தவிர். அவர் நீ ஆனா பெண்ணான்னு கேட்கல, குழந்தையா முதியவரான்னு கேட்கல, ஏழையா பணக்காரனான்னு கேட்கல, ஆரோக்கியம் உள்ளவனா ஆரோக்கிய குறைபாடு உள்ளவனான்னு கேட்கல. நீ யாராக இருந்த போதும் அச்சத்தை தவிர்த்து விட சொன்னான் பாரதி. பாரதியார் எழுதின புதிய ஆத்திச்சூடியில ரொம்பவும் சிறப்பானது என்ன தெரியுமா? அச்சம் தவிர் அப்படிங்கிற வரிதான். அடிமைத்தனமும் அச்சமும் ஒரு சேர கொண்டவரை ஊமை ஜனங்கள் அப்படின்னு உரக்கச் சொன்னவன் தான் பாரதி. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படிங்கிற வரிகள் வழியா எதுக்கெடுத்தாலும் பயப்படக்கூடாது அப்படின்னும் தேவையில்லாத பயத்தை தவிர்க்கணும்னு சொன்னவர் தான் பாரதி.
ஒரு மனிதன் தன்னம்பிக்கையோடு இருக்கிறப்ப என்னவாக தன்னை எண்ணுகிறானோ அதுவாகவே அவன் மாறிவிடுகிறான். ஆனால் பயப்படுறப்ப அவனுடைய அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிருது. இன்னும் சரியா சொல்லணும்னா நம்மளோட வளர்ச்சி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி மாதிரியான விஷயங்களுக்கு பயம் ஒரு தடைக்கல் அப்படின்னு சொல்லலாம். இந்த தடையை தாண்டி போனாதான் எதுவுமே சாத்தியப்படும். தன்னம்பிக்கையை வளர்க்கறது தான் அச்சத்தை தவிர்ப்பதற்கான ஒரே வழி. வலிமையே வாழ்வு, பலவீனமே மரணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீச்சல் பழகணும் அப்படின்னு நினச்சா தண்ணிக்குள்ளே குதிச்சு தான் ஆகணும். அப்போதான் வேலை நடக்கும். கொஞ்சம் கவனமும் அவசியம் இங்கே. இது எதுவுமே இல்லாமல் கரையில் பயந்துட்டே நின்னா எதுவும் சாத்தியப்படாது. இன்னொரு விஷயம், அடுத்தவங்க நம்மளை குறைவாக மதிப்பிட்டுருவாங்களோ நினச்சி நம்ம முயற்சிகளை குறைச்சிக்கிறவும் கூடாது. சாதனைகள் செய்யணும்னு நினச்சாலும் சாதாரண வாழ்க்கை வாழணும்னு நினச்சாலும் பயம் கூடவே கூடாது. தோல்வி நம்மளை கட்டி போட்டாலும் வெற்றிக்கான வழி தூரமாக இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை தான் வரணுமே தவிர குழப்பமோ பயமோ கூடாது. அச்சம் தவிர்ப்போம், அழகாய் முன்னேறுவோம். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.